கரூரில் பிரச்சாரத்திற்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக பிரச்சார வாகனத்தில் இருந்து இறங்கி சென்று பெண்களிடம் மன்னிப்பு கேட்ட காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி. karur தொகுதியின் இந்தியா கூட்டணி காங்கிரஸ் கட்சி வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள ஜோதிமணி தொகுதி முழுவதும் தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவருக்கு ஆதரவாக திமுக மற்றும் கூட்டணி கட்சிகளை சேர்ந்த நிர்வாகிகள் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்து வருகின்றனர். இந்த நிலையில் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் ஜோதிமணி இன்று karur சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஆண்டாங்கோவில் கிழக்கு, ஆண்டாங்கோவில் மேற்கு, ஆத்தூர் பிரிவு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் திமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் சென்று தீவிர தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது ஆண்டாங்கோவில் கிழக்கு ஊராட்சிக்குட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரத்திற்கு செல்ல ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக சுமார் ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அப்பகுதி பெண்கள் ஆரத்தி தட்டுடன் காத்து கொண்டிருந்தனர். அந்த பகுதிக்கு பிரச்சாரத்திற்கு சென்ற ஜோதிமணி பிரச்சார வாகனத்தை விட்டு கீழே இறங்கி பதறி அடித்துக் கொண்டு ஓடி சென்று ஆரத்தி தட்டுடன் காத்து கொண்டிருந்த பெண்கள் மற்றும் சிறுமிகளிடம் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அதனைத் தொடர்ந்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட ஜோதிமணி தனது ஆட்சி காலத்தில் செயல்படுத்தப்பட்ட திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்து கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார்.
எங்கள் நெஞ்சமெல்லாம் நிறைந்திருக்கின்ற அமைச்சர் அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களின் பேர் ஆசி பெற்ற வெற்றி வேட்பாளர்.
வாக்கு சேகரிக்கும் நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் karur தொகுதி பொறுப்பாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அருமை தம்பி தினகரன் அவர்களே, மண்டல பொறுப்பாளர் சகோதரர் சாலை சுப்பிரமணியம் அவர்களே, நிர்வாகிகள் சகோதரர்கள் மணி அவர்களே, சந்திராமி அவர்களே, அண்ணன் பாண்டியன் அவர்களே, அகிலாமணி அவர்களே, சந்திரசேகர் அவர்களே, சந்தோஷ்குமார் அவர்களே, ராஜா அவர்களே, அருமை சகோதரர் ரமேஷ் பாபு அவர்களே, மாவட்ட கவுன்சிலர் மாவட்ட கவுன்சிலர் அருமை தம்பி கண்ணையன் அவர்களே மற்றும் உள்ள சகோதர சகோதர.